இங்கே ஒருத்தன் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கான். அப்போது அவனுக்கு திடீர்னு ஒரு மர்மமான விஷயம் ரியலைஸ் ஆகுது. என்னன்னா அந்த ஹோட்டல் நாளுக்கு நாள் சுருங்கிக்கிட்டே போகிற மாதிரி அவனுக்கு தோணுது. எதுக்கும் கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம்னு ஒரு நாள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அவனோட ரூமில் இருந்த ரெண்டு சுவருக்கும் இடையில ஒரு ரோப்பை டைட்டாக கட்டுறான். அடுத்த நாள் காலையில் எழும்பி பார்க்கும்போது டைட்டாக கட்டியிருந்த அந்த ரோப் இப்போ லூஸாக இருக்கிறத பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகிடுறான். அப்போதான் அந்த ஹோட்டல் உண்மையிலேயே சுருங்கிக்கிட்டே இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். உடனே வேகமாக போய் ஹாலுக்கு போகிற பாதையையும் செக் பண்ணி பார்க்கும்போது அங்கேயும் சுருங்கி தான் இருந்துச்சு. இது இப்படியே போனால் எல்லாரும் உடல் நசுங்கி செத்துருவோம்னு அங்கே இருக்கிற கோ ஒர்க்கர்ஸ் கிட்ட பயந்து போய் எச்சரிக்கை பண்ணுறான். ஆனால் அவங்க யாரும் அவனை நம்பாம இவன் வேணும்னே பிரச்சனை பண்ணுறான்னு அவனை தூக்கி வெளியே போட்டுடுறாங்க. மறுபடியும் மறுபடியும் அவங்க கிட்ட பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி பார்க்குறான். ஆனால் யாருமே கேட்கறதா இல்லை. ஒரு நாள் அவன் பாத்ரூம்ல இருக்கிறான். அப்போ திடீர்னு பாத்ரூம் கதவை யாரோ வேகமாக பிடிச்சு இழுக்கிறாங்க. வெளியேயும் திடீர்னு மர்மமான ஒரு சத்தம் கேட்குது. அப்போ திடீர்னு அந்த பாத்ரூம் டோர் கேப் வழியா நிறைய கைகள் உள்ள வருது. அதை பார்த்து அவன் பயங்கரமா ஷாக் ஆகி அந்த கைகளை தட்டி விட்டு பார்க்கறான், உதச்சும் பார்க்கறான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த கைகள் எல்லாம் மறுபடியும் அந்த டோர் கேப் வழியா வெளியே போயிருது. அதுக்கப்புறம் அந்த பாத்ரூம்ல இருந்து வெளியே போறதுக்கு பயந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அந்த பாத்ரூம்லயே இருந்து தூங்குறான். அடுத்த நாள் காலையில சாதாரணமா அவனோட கோ ஒர்க்கர் ஒருத்தர் அந்த பாத்ரூம் டோரை திறந்து அவனை காப்பாத்துறாரு. நைட்டு நடந்தது கனவா நிஜமான்னு குழப்பத்திலேயே இருக்கான். உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.